பொன்னாங்கண்ணி கீரையை நீங்கள் ரெகுலராக சாப்பிடுங்க, உங்களுக்கு கண் பார்வை கிளியரா இருக்கும்.
சரி.
அரைக்கீரையை ரெகுலராக சாப்பிடுங்க, மலச்சிக்கல் இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் வராது. நம்ம உடம்புல இருக்க நீர்ப்போக்குகள் நல்ல சீராக இருக்கும். அதுக்கு தான் தண்டுக்கீரை சாப்பிட சொல்றாங்க. கல்லடப்புக்காரங்களுக்கு கீரை சாப்பிடக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. சிறுகீரோட வேறு கொதிக்க வச்சு குடிச்சாலோ இல்லை சிறுகீரையை சூப்பு போட்டு குடிச்சாலோ கல்லடப்பு பூரா நீங்கும். இப்போ அதிகமாக எடுக்கிறதே இந்த முருங்கைக்கீரையும் அகத்திக்கீரையும் தான் சாப்பிட்றாங்க.
அகத்தி
ஏன்னா அதுல இருக்கிற குணம் நமக்கு இதுல விட்டு கிடைச்சா போதும் தான் சாப்பிட்றாங்க. அரைக்கீரையில வந்து என்ன குணம்னு கேட்டா பொருள் சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனையும் வராது. பொருள் சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனையும் வராது. இதை சாப்பிட்றதுனால மலச்சிக்கல், ஒரு மனுஷனுக்கு மலச்சிக்கல் ரெகுலராக நம்ம எடுத்துக்கிட்டே இருந்தோம்னா அந்த மலச்சிக்கல்ங்கிற பிரச்சனையே வராது. மூலம் அப்படிங்கிற அந்த வியாதி வந்ததுக்கு அப்புறம் தடுக்கிறது இல்லை, வரவே விடாது, வரவே விடாது.
வரவே விடாது.
அதனால தைரியமா இந்த கீரைகளை நம்ம வாரத்துல இரண்டு முறை சாப்பிட்டாலும் போதும். ஆனா அதை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது.
சரிண்ணே.
ப்ரெஷரு, சுகரு இந்த மாதிரி உள்ளது எதுவுமே எல்லாமே நார்மலாகவே வச்சிருக்கும். இந்த அரைக்கீரை தீராத கல்லடப்பு ஏடிஎம் நைன்டி எம் கல் இருக்குன்னு சொல்றாரு, ஆப்ரேஷனே பண்ண வேண்டாம், அந்த கல்லில் அது உடஞ்சிரும். இந்த மிளகு தக்காளி கீரைன்னு சொல்றது காய் இருக்குங்களா, மிளகு தக்காளி கீரைன்னு சொல்லுவாங்க.
ஆமா ஆமாண்ணே ஆமாண்ணே.
இது வந்து வவுத்து புண்ணுக்கு, அல்சருக்கு ரொம்ப நல்ல மருந்து.
அல்சரு.
அல்சர் அல்சருக்காக தான் அந்த கீரையை விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா அல்சர் ஒரு காலையில நம்ம இதுல ஒரு பத்து இலை பிடுங்கி கொஞ்சம் போல தேங்காய் எண்ணெயில வதக்கி அதில் கொஞ்சம் சின்ன வெங்காயமும் ரெண்டு வெந்தயமும் போட்டு நல்லா வதக்கி காலையில வெறும் வகுத்துல மூணு நாள் சாப்பிட்டா போதும், அல்சருங்கிற பிரச்சனையே உங்களுக்கு வராது. இந்த கீரை வந்து பாலாக்கீரை அப்படின்னு பார்த்துக்கோங்க.
பாலாக்கீரை.
இது பேர் பாலாக்கீரை. இந்த கீரையில என்ன குணம்னு கேட்டீங்கன்னா நல்ல சத்து உள்ள கீரை. இதுக்கு அதுக்குன்னு தனிப்பட்ட சத்துலாம் எதுவும் கிடையாது, எல்லா சத்து இருக்கு. இந்த கீரையை வந்து நம்ம பச்சையாகவும் சாப்பிடலாம். பச்சையா சாப்பிட்டாலும் அந்த குணம் இருக்கும், அதுல உப்பு இருக்கும், தேவையான உப்பு இருக்கும் சார். அதனால நம்ம உப்பு போடாமலே கூட சமைக்கலாம், இப்போ பச்சையாவே சாப்பிடலாம். இது வந்து பேசியல் கீரைன்னு வைக்கலாம். ஏன்னா நம்ம முகத்துக்கு பொலிவு கொடுக்குற இந்த கீரை நம்ம அதிகமாக சாப்பிட்டு வந்தால் முகத்தில் வர தேவையில்லாத பிம்பிள்ஸ் அது எதுவுமே வராது. வெங்காயம் தயிரில் வந்து நீங்கள் ஃபேஷியல் பண்ணுறதுக்கு சொல்லி முகத்தில் ஏதாவது கெமிக்கல் எல்லாம் தேய்க்கிறாங்களா தேய்க்கிறாங்கல்ல, அது கூட தேய்க்க வேண்டாம்.
அந்த பெண்கள்லாம் தேய்ச்சிட்டு வராங்க.
தயிரோட இந்த பாலாக்கு கீரையை அரைச்சி அதை ஃபேஷியல் பண்ணா கூட முகத்தில் இருக்கிற எந்த பிம்பிள்ஸும் வராது. இந்த கீரை சாப்பிட்றதுக்கும் உயர்ந்தது, பிம்பிள்ஸ் வராமல் தடுக்கிறதுக்கு. இந்த அகத்திக்கீரையை நம்ம சாப்பிட்றது என்ன குணம்னா இதுவும் வவுத்து புண்ணுக்கு நல்லா கேட்கும். இரண்டாவது என்னன்னா மாமிசம் சாப்பிட்டு தான் மாமிச சத்து நம்ம உடம்புக்கு வரணும்னு இல்லை, இந்த கீரையிலேயே அந்த குணம் இருக்கு. இது பொன்னாங்கண்ணி கீரை, இது பச்சை பொன்னாங்கண்ணி சொல்லுவாங்க. இந்த கீரையை சாப்பிட்றதுனால கண்ணுக்கு ரொம்ப பார்வை தெளிவாக இருக்கும். இந்த கீரையை நம்ம ரெகுலராக எடுத்துக்கிட்டா இந்த குட்டப்பார்வை கிட்ட பார்வை அப்படிங்கிற இந்த பிரச்சனைகள் வராது.
விவசாய உறவுகளுக்கு வணக்கம். குறைந்த முதலீட்டுல அதிக லாபம் எப்படி பெறலாம் அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோ நம்ம ஃபுல்லா பார்க்க போறோம். சோ வீடியோவை ஸ்கிப் பண்ண
கீரையோட சேல்ஸுகள் இப்போ கம்மியாயிருச்சு. அதனால இதுல இருந்து ஏதாவது பெரிய சாதனை பண்ணிடலாம்லாம் வர முடியாது. ஏதாவது இருக்கிறத கொண்டு ஓட்டலாம். ஏன்னா கீரை முதல்ல நல்லா விற்கும்.
ஆ ஆ
இப்போ இந்த இந்த கலியுகங்கிற காலத்தில் போனோம்னா இல்லை தெய்வ நம்பிக்கை அதிகமானதுனால கிருத்திகை, பௌர்ணமி, அமாவாசை, பிறந்த நாள், இந்த மாதிரி கல்யாண நாள், இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் கீரை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு ஒரு ஒரு மூட நம்பிக்கையில் தொழில்கள் ரொம்ப டவுன் ஆயிடுச்சு.
ஆ ஆ டவுனா இருக்கு.
இப்போது இப்போ புரட்டாசி மாதம், நாளைக்கு சனிக்கிழமை, வியாபாரமே இருக்காது.
ஆமா.
புரட்டாசி சனி கீரை வைக்கக்கூடாதுன்னு ஒரு ஒரு தேதி வச்சிருக்கிறாங்க. அது என்ன தேதின்னு தெரியல. அதனால கீரை விற்கிறது இப்போ ரொம்ப பெரிய பாடாയി. கீரை ஒரு டயத்தில் அந்த மாதிரி தேதிகள்லாம் கிடையாது. இப்போ வந்து அதிகமாயிருச்சு. இப்போ அந்த ரெண்டாயிரத்துக்கு மேலே அதிகமான மூட நம்பிக்கைகளில் கீரைகள் வந்து விற்கிறது தடைப்பட்டு கிடக்கு.
தடைப்பட்டு இருக்கு.
ஆமாம், கண்டிப்பாக தடைப்பட்டு இருக்குது.
இதை மாறணும், மாற்றணும்
இது மாறணும்னா இது வந்து உடலுக்கு சத்தான பொருள் தான். இதில் வந்து
நிச்சயமா. இப்போ இப்ப டாக்டர் பார்க்க போனாலும் கீரை சாப்பிடுங்க
கீரை சாப்பிடுங்கன்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் இந்த தேதிகளில் சாப்பிடுங்க, அந்த தேதிகளில் சாப்பிடாதீங்கன்னு எந்த டாக்டரும் சொல்கிறது இல்லை.
சொல்லல, யாருமே சொல்லல.
ஆனால் மக்களாக தேர்ந்தெடுத்துக்கிறாங்க. ஒரு கர்ப்பிணி பெண்ணுக்கு நீங்கள் கர்ப்பம் தரிச்சதுலேருந்து நீங்கள் கீரை மட்டும் கொடுங்க, எந்த வைத்தியமுமே வேண்டாம், எந்த வைத்தியமும் வேண்டாம்.
உண்மையாவே கீரை ஆ
அழகாக அந்த குழந்தை பிறக்கிற வரைக்கும் எல்லா தேவையான விட்டமினும் அதுக்கு கிடைச்சிடும்.
அதனால இப்போ கர்ப்பிணி பெண்ணு வந்து கண்டிப்பா கீரை சாப்பிட்டா எந்த இது
எந்த ஃபால்ட்டும் வராது, எந்த ஃபால்ட்டும் வராது. அவங்களுக்கு ப்ரெஷரு சுகரு எல்லாமே அந்த நார்மல் கண்ட்ரோலில் இருக்கும்.
ஓகே
அதை தான் டாக்டர் சொல்கிறாங்க. அந்த அவங்களுக்கு மட்டும் கொடுக்க சொல்லலை. அதே மாதிரி எல்லாமே கடைப்பிடிச்சாச்சுன்னா ம கர்ப்பிணியாக இருக்கும் போது மட்டும்தான் சாப்பிடணும்னு அவசியம் இல்லை.
எல்லாருமே. ஏன்னா சின்ன
ஆமாம், ஆனால் அதை யாரும் பார்க்கறதில்ல. எல்லாம் அந்த மூட நம்பிக்கை. அதாவது இன்னைக்கு கோயிலுக்கு போகிறோம், நம்ம கீரை சாப்பிடக்கூடாது, சாப்பிட்டோம்னா நமக்கு அது வந்து ஆகாது, நம்ம குடும்பத்துக்கு ஆகாது அப்படின்னு சொல்லி கீரைகளை பூரா தடை பண்ணி வச்சிருக்கிறாங்க.
ம் ஆமா,
அப்படிங்கும்போது கீரையோட வியாபாரம் வந்து இனி புதுசாக ஒருத்தர் வந்து கீரை வியாபாரத்துக்கு வரணும்னா இந்த விஷயத்துக்கும் யோசிக்க வேண்டும்.
இந்த விஷயத்துக்கு யோசிச்சு
ஆமாம், மாசத்துல பத்து நாள் கூட தொழில் பார்க்க முடியல, இருபது நாள். ஆனால் கீரை வந்து வளர்றது நிற்காது இல்லை. ரெண்டு நாள் நம்ம அறுக்காம விட்டுட்டு அந்த கீரை பூரா நான் இந்த சொன்ன இந்த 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 கண்டிஷனுக்கு வந்துடும். அப்புறம் அந்த இடம் வேஸ்ட் ஆயிரும்.
சரி,
மறுபடியும் வேற இடத்துல உழவு போட்டு நம்ம அதை கீரை உற்பத்தி பண்ணும்போது செலவுகள் இரண்டு மடங்காயிரும்.
செலவு செலவுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா கீரை போடுறதுக்கு வந்து எவ்வளவு செலவுன்னு ஆகுது?
கீரை போடுறதுக்கு செலவுன்னு சொன்னால் நம்ம உழவு போடுறோம். ஒரு ஏக்கருக்கு உழவு போடணும்னா மூணு உழவு போடணும்.
ம்
ஒரு ரொட்டேட் அடிக்கணும், ஒரு மோல்டு போ போடணும், வேற ஒரு பல்லு போட்டு பாத்தி கட்டணும். அதுக்கு மிஷினில் கட்டலாம், நம்ம ஆளை வச்சு கட்டலாம். அப்படி இப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு பத்து ரூபா உழவுக்கு மட்டும் வந்துடும்.
சரி.
பின்ன விதை, ஒரு கிலோ விதை வந்து ஆயிரம் ரூபா விற்கிது அரைக்கிற விதை.
ம் ம்
நம்ம நம்மளே சொந்தமாக எடுத்தாலும் ஆயிரம் ரூபா மதிப்பு வந்துடும்.
ஆமா,
ஏன்னா ஒரு நாற்பது பாத்தியை அடிக்கணும்னா நாலு பொம்பளை ஆளுக்கு வேணும். அதை அறுத்து களத்து மேட்டில் கொண்டு போய் அடித்து விதையாக்கி கையில் எடுக்கணும்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரரூவா நாலாயிரரூவா செலவாகும்.
ஒரு இதுக்கே.
ஆமாம், அதில் ஒரு பத்து கிலோ பதினஞ்சு கிலோ விதை வந்துச்சுன்னா நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ விதை சும்மா வராது.
ம் ம்
நம்ம அதை ம கருதுலேருந்து நம்ம அதை உலர்த்தி எடுக்கிறதுக்கு நாலு ரூபா செலவு வந்துடும். அப்போ பதினாலு ரூபா ஆச்சு. அப்புறம் நம்ம உழைப்பு, கீரை போடணும், தண்ணி வாய்ச்சணும், இவ்வளோ விலையும் பார்க்கும்போது அதுக்கு அதுக்கு தகுந்த காசாயிருது.
ஆ ஆ
இது விலைக்கு வாங்குறதுக்கு பதிலாக தோட்டத்திலேயே நாங்கள் போட்டு அறுவடை வாங்குறோம்.
<laughs> சரி. இப்போ நீங்க இப்போ இதை அறுத்துட்டு போறீங்க, இது எவ்வளவு வருஷங்கள் அறுக்கலாம்?
வருஷக்கணக்கில் இருக்க முடியாது. ஒரு ஆறு அறுப்பு ஏழு அறுப்பு.
அவ்வளவுதானா? ஏழு அறுப்புலேயே?
ஆமாம், இலை சிறுத்துரும். இலை வந்து சின்ன இலையாயிரும். அதாவது அதோட முதுமை அடைஞ்ச உடனே தூறுகள்லாம் கனமான தூராயிரும்.
ஆ ஆ
அந்த இதுலேருந்து சில்லு வெடிக்கிறது கம்மியாகும்.
சரி. ஆ ஆ
அப்படிங்கும்போது வரும், ஆனால் இலை ரொம்ப சிறுத்த இலையாக வரும்.
சரி.
அப்போ நம்ம வேற இடத்துல கீரையை மாற்றிக்கிட்டு இதை அந்த விதைக்கு நான் சொன்னேன்ல, அந்த விதைக்கு விட்டுருவோம்.
ஓ,
அப்புறம் அதில் விதையை எடுத்து நம்ம மறு இடத்துக்கு போடுறது. எப்படி விதை எடுக்கிறதுக்கு நமக்கு கீரை வேணும். இப்போ வேற இடத்துல புது கீரை போட்டு அதை அறுவடை பண்ணும்போது இதை க்ளோஸ் பண்ணிடுவோம்.
இப்போ இந்த இடத்துல இப்போ இதே கீரை போடக்கூடாதா இல்ல வேற கீரை தான் போட்டு உழவு அடிக்காம?
இல்லை உழவடிச்சா எந்த கீரை வேணால் போட்டுக்கலாம். உழவடிக்காமல் போட முடியாது. உழவடிச்சிட்டு போடுறதா இருந்தால் தான் நம்ம அதே அதே பொருளை விவசாயம் பார்க்கக்கூடாது, அதே சர்க்கிளில் போடக்கூடாதுன்னு சொல்கிறதெல்லாம் இல்லை.
இல்ல.
உழவு அடிச்சுட்டு நம்ம போடுவோம். உழவு அடிச்சா மண்ணு மாறுது இல்லை, மண்ணு பிறண்டுறதுனால நம்ம போட்டுக்கிறோம்.
நிச்சயமா. அதனால இப்போ வந்து எல்லாருமே இந்த நாள் அந்த நாள்னு பார்க்க கூடாது, எல்லா நாளுமே கீரை வாங்கி சாப்பிடணும்.
பார்க்கக்கூடாது, கீரை சாப்பிடணும். ஏன்னா கீரை சாப்பிட்றதுக்கு வந்து என்ன சொல்கிறாங்க, அந்த தெய்வ தோஷங்கிறாங்க. இது தெய்வ தோஷம் அது இல்லை. நேச்சுரலாக முன்னோர்கள் சொல்லி வச்சது எதுக்குன்னு கேட்டால், கோயில் குளத்துக்கோ கல்யாணத்துக்கோ போகும்போது அவங்க வந்து கீரைகளை சாப்பிட்டுட்டு போனால் போகிற காரியம் தடைபடும். காரணம் என்ன, அவங்க உடம்பு உபாதைகள் ஒத்துழைக்காது.
ஆமா ஆமா.
ஏன்னா இதில் வந்து கால்சியம் சத்து அதிகம்.
ஆ ஆ.
கீரை அவங்க சொல்ல ஒதுக்கப்பட்ட எல்லா பொருளுமே கால்சியம் சத்து அதிகம். கீரை, மொச்சப்பயிறு, நான்வெஜ்ஜு, இது எல்லாமே புரோட்டீன் சத்து அதிகமாக இருக்கிறது. புரோட்டீன் சத்து சாப்பிட்டுட்டு ட்ராவலிங்கில் போகும்போது நமக்கு ஏதாவது உடம்புல பிரச்சனை வரும், அதனால் சாப்பிடாதீங்கன்னு சொன்னால் இவங்க வீட்டில் இருக்கும்போது கூட அதை வந்து நிராகரிச்சிட்டாங்க நிராகரிச்சிட்டாங்க அதாவது எங்கேயாவது ஒரு கோயிலுக்கு போகிறோம், ஒரு கல்யாணத்துக்கு ஒரு நூறு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி பொருள்களை சாப்பிட்டு கண்டிப்பாக போகக்கூடாது.
வீட்டுல இருக்கும் போதே
ஏன்னா இது வந்து ஜீரண சக்திகள் அதிகமாக டைம் பிடிக்கிற டைம் பொருள். இதை வந்து இப்படி எடுத்து நம்ம ட்ராவல் பண்ணும்போது ஏதாவது ஒரு உடலில் பிரச்சனை வந்தால் நம்ம அவங்கள ஹாஸ்பிட்டல் கொண்டு போகிறதுக்கோ இல்லைன்னா அவங்களுக்கு ஏதாவது நம்ம வைத்தியம் பார்க்குறதுக்கோ கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்காக அதை சாப்பிடாம போச்சோம்னா இவங்க கோயிலுக்கு மொத்தத்துக்கு சாமி கும்பிட கோயிலுக்கு போனாலே இவங்க இந்த கீரைகளை உப உபயோகிக்கிறத நிறுத்திட்டாங்க.
நிச்சயமா. ஓகே.
அதனால இப்போ எல்லா நாளும் ஒரு மாதத்துல எல்லா மாதத்துலையும் கிருத்திகை வரும், பௌர்ணமி வரும், அமாவாசை வரும், மாத கார்த்திகள் வரும், பிறந்த நாள் வரும். எல்லாருக்கும் பிறந்த நாள் வரும் இல்லை, பிறந்த நாள் வரும், கல்யாண நாள் வரும்.
ஆமா ஆமா.
இதெல்லாம் நம்ம க கணக்கு பார்த்தா ஒரு மாசத்துல இருபது நாள் போயிடும். பத்து நாள் தான் நம்ம வியாபாரம் பார்க்குற நாளே வரும்.
பத்து நாள் தான்.
அதுலேயும் ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டா கீரை வாங்க மாட்டாங்க. வெள்ளி செவ்வாய் அது கம்பல்சரி வாங்க மாட்டாங்க.
வெள்ளிக்கிழமை.
இந்த மாதிரி இதெல்லாம் கீரைகள் சாப்பிட கூடாது அப்படின்னு மக்களாவே இந்த மூட நம்பிக்கையில ஒதுக்கி வச்சிருக்காங்க.
அதனால இந்த வீடியோ பார்த்துட்டாச்சுல மக்களுக்கு புரியணும்.
ஆமா, கீரை நீங்க பொன்னாங்கண்ணி கீரையை நீங்க ரெகுலரா சாப்பிடுங்க, உங்களுக்கு கண் பார்வை கிளியரா இருக்கும்.
சரி.
அரைக்கீரையை ரெகுலரா சாப்பிடுங்க, மலச்சிக்கல் இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் வராது.
ம். ஒவ்வொரு கீரைக்கும் ஒவ்வொரு
ஆமா, தண்டு கீரை சாப்பிட்டா கால் உடையும் சொல்லுவாங்க, அதெல்லாம் கிடையாது. தண்டு கீரை நீர் சத்து அதிகம்.
ஆ ஆ.
அந்த நீர் அதிகமா இருக்கிறதுனால அந்த நம்ம உடம்புல இருக்கிற நீர்ப்போக்குகள் நல்ல சீரா இருக்கும். அதுக்கு தான் தண்டுக்கீரை சாப்பிட சொல்றாங்க.
ம். ஒரு ஒரு ஆ சரி.
சிறுகீரை மற்ற கல்லடப்புக்காரங்களுக்கு கீரை சாப்பிடக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. சிறுகீரோட வேறு கொதிக்க வச்சு குடிச்சாலோ இல்லை சிறுகீரையை சூப்பு போட்டு குடிச்சாலோ கல்லடப்பு பூரா நீங்கும்.
ம் ம்.
இதுல எல்லா கீரைகளுக்கும் தனித்தனி குணம் இருக்கு.
அப்படியா?
ஆமா, அகத்திக்கீரை சாப்பிட்டா மாட்டுக்கறியோட குணம், அந்த புரோட்டீன் சத்து அகத்திக்கீரையில இருக்குதுங்கிறாங்க.
ஆ ஆ.
நீங்க அந்த இப்போ ஐயர் இவங்கெல்லாம் சாப்பிட மாட்டாங்க, அந்த மாமிசம் சாப்பிட மாட்டாங்க. அவங்க அதிகமாக எடுக்கிறதே இந்த முருங்கைக்கீரையும் அகத்திக்கீரையும் தான் சாப்பிட்றாங்க.
அகத்தி.
ஏன்னா அதுல இருக்கிற குணம் நமக்கு இதுல விட்டு கிடைச்சா போதும் தான் சாப்பிட்றாங்க.
நிச்சயமா.
அதாவது இவ்வளோ இன்னும் இந்த வீடியோ பார்த்துட்டு நிச்சயமா மக்களை மாற்றணும். அதுக்கு இந்த வீடியோ வந்து ஒரு காரணமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பாக நீங்கள் இதை பப்ளிசிட்டியே பண்ணுங்க. இது வந்து கீரை வியாபாரத்துக்காக இல்லை, கீரை சாப்பிட்றதோட நன்மைகளும் குணங்களும் தெரிஞ்சுக்கணும். அந்த அந்த பொருள் என்னன்னு பாருங்க, திருப்புங்க, அந்த கொடியா இருக்கு பாருங்க, அது என்னன்னு தெரியுதுங்களா?
ம். ஆ.
அதான் முடக்குவத்தான் கீரைன்னு சொல்லுவாங்க.
முடக்கு வத்தான் கீரை.
ஆமாம், முடக்குவத்தான் கீரை. அது சாப்பிட்டா கை கால் குடைச்சல், கை காலில் இருக்கிற நீர் சத்து எல்லாமே சரியாயிரும், எந்த ஃபால்ட்டும் வராது.
ஆ, ஆ.
ஆமாம், அது சாப்பிடும்போது உடம்புல இருக்கிற இந்த எலும்புக்குள்ளே இருக்கிற நீர்களை உரியிற தன்மை அதில் இருக்கு.
சரி. இந்த கீரை பேர் என்ன சொன்னீங்க?
முடக்குவத்தான் கீரை.
முடக்கு வத்தான் கீரை.
ம், முடக்கு வாதங்களை அத்து விடுவதனால் அதான் முடக்கு அத்தான் கீரை.
சரிண்ணே. அதாவது இவ்வளோ டீட்டெயிலாக எடுத்து சொன்னதுக்கு மிக்க நன்றி.
ஓகேங்க.